மக்களை சந்திக்க மறுக்கும் மாவட்ட ஆட்சியரை இடமாற்ற வேண்டும். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தமிழக அரசுக்கு விடுத்த பரபரப்பு கோரிக்கை. கோவை சிவாஜி காலனி பகுதியில் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் அலுவலகம் முன்பு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் பெயர் பலகை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை இக்கட்சியின் மாநில துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் ரிப்பன் வெட்டி பெயர் பலகையை திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வழக்கறிஞர் புஷ்பானந்தம் கூறியதாவது: வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு கவுண்டம்பாளையம் தொகுதியில் நிற்க உள்ளதாகவும், கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டதாகவும் கூறினார். மேலும் மக்களுக்கு சேவை செய்ய மக்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று இந்த தேர்தலில் களமிறங்க உள்ளதாக கூறினார். மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள ஆட்சியர் மாவட்ட குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் முதல் வாரத்தில் மட்டும் பொதுமக்களை சந்திப்பதாகவும், மற்ற 3 வாரங்களும் ஆட்சியர் மக்களை சந்திப்பதில்லை. எனவே மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுப்பதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கணுவாய் ராதாகிருஷ்ணன், வெங்கட், சுரேஷ்குமார், அன்னூர் அருள், வைத்தியர் பாலகிருஷ்ணன், போலீஸ் சுரேஷ், ரங்கப்பன், ஃபைனான்சியர் பெருமாள், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் லக்ஷ்மி, திவ்யா, ஜெபா, மோகன் ராஜா, வர்ஷா, வர்ஷினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
We. Pushpanandam, தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவராக பணியாற்றி வருகிறேன். குறிப்பாக இன்னும் 2 மாதங்களுக்குள் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள 236 தொகுதிகளிலும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பாக வேட்பாளர்கள் நிறுத்தப்பட இருக்கிறார்கள். எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் சென்னை தலைமை அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும். எங்களது கட்சியின் தலைவராக மதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய எனது சீனியர் ஹைகோர்ட் வழக்கறிஞர் திரு சக்திவேல் அவர்கள் இருந்து வருகிறார்கள் என தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பாக 2024ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு கோவை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறேன் என தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எங்களது கட்சி தலைமை தேர்தல் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியாகும். மேலும் தமிழகம் முழுவதும் உள்ள 38 மாவட்டங்களிலும் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொருளாளர்கள், குறிப்பாக மகளிர் அணிக்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட இருக்கிறோம். தமிழ்நாட்டில் உள்ள 25 மாநகராட்சிகளுக்கும் மாநகர தலைவர்கள், மாநகர செயலாளர்கள் பதவிகளுக்கும் பொறுப்பாளர் நியமிக்கப்பட இருக்கிறார்கள். கட்சியில் சேர விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது எங்களது செல்லிற்கு மிஸ்ட் கால் கொடுக்க கட்சியினர் கேட்டு மிஸ்கால் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். கட்சியில் சேர்பவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாநில தலைவர் எண் 94 44 01 35 30. எனது செல் நம்பர் 97 513 89 368, 99 948 84 248. கட்சியில் இணைய மிஸ்கால் கொடுக்க செல் நம்பர் 86 67 37 31 58. மேலும் எங்கள் கட்சியின் சார்பாக வருகிற 28/2/2026 தேதி மாலை 4 to 6 மணி வரை கோவை தெற்கு தாலுகா முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் வரும்படி தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக நடைபெறுகிறது என்றால், கோவை மாவட்டத்தில் கோவை மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு வாரமும் திங்கள்தோறும் பொதுமக்களிடம் மனு வாங்கி வருகிறார். குறிப்பாக அரசு அதிகாரிகள் குறிப்பிட்ட மனுக்களுக்கு நடவடிக்கை எடுப்பதே இல்லை. மனுவை கிடப்பில் போடுகிறார்கள். மாவட்ட ஆட்சியரை சந்திக்க சென்றால் வேண்டுமென்றே தட்டி கழிக்கிறார். கோவை மாவட்ட ஆட்சியரை மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக தாட்கோ மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு வங்கியில் கடன் தர மறுக்கிறார்கள். மேலும் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு கோவை மாவட்டம் முழுவதும் ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்பட்ட மக்கள் மனு கொடுத்துள்ளார்கள். அந்த மனுவையும் கிடப்பில் போட்டுள்ளார்கள். நிறைய பேர்களுக்கு பட்டா இன்று வரை வழங்கப்படவில்லை. இதை கண்டித்து வருகிற 28/2/2006 தேதி கோவை தெற்கு தாலுகா முன்பு மாநில தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கட்சி நிறுவன தலைவர் சீனியர் அட்வொகேட் வழக சக்திவேல் ஐயா அவர்கள் தலைமையில் எனது முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.